வணக்கம் பக்தர்களே, யாவருக்கும் உரைப்போம் பதிவில் இது இது வரைக்கும் நாம நிறைய நாயன்மார்களின் வரலாற்றெல்லாம் தெரிஞ்சுன்னு வந்தோம். அந்த வகையில திருக்குறிப்பு தொண்டர், தன் குழந்தையவே சுவாமிக்கு சமைச்சு கொடுத்த மிகப்பெரிய உள்ளம் கொண்ட சிறு தொண்ட நாயனார், அதிபத்தர், தன் கண்ணையே இறைவனுக்கு கொடுத்த கண்ணப்ப நாயனார், சண்டிகேஸ்வர பெருமான், எறிபத்த நாயனார், கலிகாம நாயனார், தண்ணீரில் தீபமேற்றிய ஈசனோட அருளை பெற்ற க நமிநந்தி அடிகள், மங்கையர்க்கரசி அம்மா, இப்படி நிறைய பேரை பத்தி நான் சிறப்புகளெல்லாம் சொன்னேன். நீங்களும் மனம் குளிர அதெல்லாம் கேட்டு எனக்கு சந்தோஷமாக பக்தி பூர்வமாக எனக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. அதற்காக நான் உங்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல அந்த வகையில இன்னைக்கு நாம் ஒரு நாயன்மாரை பத்தின சிறப்பு வரலாற்றை தெரிஞ்சுக்க போறோம். இந்த நாயன்மார் வந்து கொஞ்சம் வித்தியாசமானவர், விசித்திரமானவர். இவரை பார்த்துட்டு சிவபெருமானே கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டார். என்னம்மா இப்படி சொல்ற அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. ஆமா, சிவபெருமானுக்கே டஃப் கொடுத்தாரு இந்த நாயனார். இவர் பெயர் வந்து விரன் மிண்ட நாயனார். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, எடுத்துக்காட்டுக்கு ஒரு சம்பவம் சொல்றேன் பாருங்களேன். இப்போ நம்ம ஊர்ல, நம்ம நாட்டுல, நம்ம உலகத்துல ஒரு குழு ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழு ஆரம்பிக்கிறவர் தான் ஒரு ஃபவுண்டரா இருப்பார். அவரை தான் அதுக்கு தலைவராகவும் இருப்பார். அந்த குழுல நிறைய பேரை சேர்க்கறாங்க உறுப்பினர்களா. ஒரு ஏதோ ஒரு இஷ்யூல அதுல உறுப்பினர் வந்து, நீ இந்த குழுவுக்கே தலைவர் கிடையாது, ஃபவுண்டர் கிடையாது, போ, உன்னை நான் இதுல இருந்து ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு எந்த ஒரு உறுப்பினராவது மெம்பராவது சொல்லிட முடியுமா? ஒரு தலைவனை பார்த்து சொன்னா அவன் கதி என்ன? இது வரைக்கும் இந்த மாதிரி எந்த சமயத்திலயாவது யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்ல. ஆனா நம்ம சமயமான சைவ சமயத்துல சொல்லி சொல்லப்பட்டிருக்கு புராணத்துல. ஆமா, நம்ம சைவ சமயத்தோட தலைவர் யாரு? சிவபெருமான். நம்ம சிவபெருமானை பார்த்தே இந்த விரன்மிண்ட நாயனார் சொல்லியிருக்காரு, உங்களை இந்த சைவ சமயத்திலேருந்தே ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு, அதுக்கப்புறம் எப்படி இறைவனை மறுபடியும் சைவ சமயத்தின் தலைவரா ஏத்துண்டாரு, இதை பத்தின ஸ்டோரியை தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி, அதனால மிஸ் பண்ணாம கேளுங்க. நான் இப்போ கதை சொல்ல ஆரம்பிக்கிறேன். சேரவள நாடான கேரளால செங்கன்னூர்ல பிறந்தவர் தான் இந்த விரன்மிண்ட நாயனார். இவர் சிறு வயது முதலே சிவனடியார் மீதும் சிவபெருமான் மீதும் அளவுக்கு அதிகமான பக்தியை கொண்டிருந்தார், அன்பை கொண்டிருந்தார். எல்லா சிவாலயங்களுக்கும் இவர் போறார்னா முதல்ல சிவனடியார்களெல்லாம் வணங்கிட்டு அவங்களுக்கு பணிகள்லாம் செஞ்சுட்டு தான் சிவபெருமானியை தரிசிக்க உள்ள என்ட்ரி கொடுப்பார். அப்பேற்பட்ட மகான் தான் இந்த விரன்மிண்ட நாயனார். ஆனா சிவ தொண்டர்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சா இவரோட பக்தி வீரமா மாறிடும்.
விறன்மிண்ட நாயனார் வந்து சேர நாட்டுல இருக்க சிவாலயங்கள் எல்லாம் வணங்கிடுறாரு. வணங்கிட்டு இப்போ சோழ நாட்டுக்கு போய் அங்க இருக்க திருத்தலங்கள் எல்லாம் நம்ம வழிபடலாம், ஈஸ்வரனை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற ஆசை ஏற்பட்டதால சோழ நாட்டை நோக்கி வரார். வந்து ஒவ்வொரு சிவாலயமா வழிபட்டுட்டே வராரு. அந்த வகையில திருவாரூர் வந்து அடைகிறார். அங்க தியாகராஜரை பார்க்கணும், அங்கேயே தங்கி சில நாள் வழிபாடு நடத்தணும் அப்படின்னு எண்ணம் ஏற்படுது. அதனால அங்கேயே கோவில்ல முன்புறம் ஒரு மண்டபத்துல நிறைய சிவனடியார்கள்லாம் இருக்காங்க. அவங்களோட போய் இந்த விறன்மிண்ட நாயனாரும் அமர்ந்து ஈஸ்வரனை பத்தின வரலாறு, சிறப்பு, அவருடைய பாடல்கள் இப்படி எல்லாத்தையும் பேசி பாடி மகிழ்றாங்க. அப்போ அந்த நேரத்துல அந்த கோவிலுக்கு இதே தியாகராஜரை தரிசிப்பதற்காக ஒருத்தர் வரார். யார் அவரு? சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனாரும் மிகப்பெரிய பக்தர்னு நாம அவருடைய புராணங்கள்ல நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அவரோட கதை தெரியும். அவர் வந்து ஈஸ்வரனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு இல்லையா? ஃப்ரெண்டா பக்தனை வச்சிருக்க ஒரே சமயம் நம்ம சமயம்தான். வேற எந்த சமயத்திலையும் ஃப்ரெண்டுன்னு சொன்னதே கிடையாது எந்த கடவுளும். அப்பேற்பட்ட நம்மளோட சைவ சமயத்துல இருக்க இந்த பெரிய மகான்கள்லாம் வந்து சிவனை தரிசிக்க வரும்போது இந்த விறன்மிண்ட நாயனார் என்ன பண்றாருன்னா சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்த்து வணக்கம் சொல்றார். ஏன்னா அவர் தான் சிவனடியாரை வணங்குறது தானே அவரோட முதல் வேலை. அதனால இவரை பார்த்து வணங்குறாரு. ஆனா சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன பண்றாருன்னா வரும்போதே தியாகராஜரை வழிபடணும், சீக்கிரமா போய் தரிசிக்கணும்ன்ற ஆவல்ல வேக வேகமா வராரு. அவருடைய மனதுக்குள்ள தியாகராஜனை பத்தின எண்ணமும் அவருடைய மந்திரங்களும் பாடல்களும் தான் பாடிண்டே வராரு. அதனால இந்த விறன்மிண்ட நாயனார் தனக்கு வணக்கம் சொல்றாரு அப்படின்றத அவர் கவனிக்காமலே போயிடுறாரு. இப்படி போயிட்டே இருக்கிறச்சு விறன்மிண்ட நாயனாருக்கு ஒரு கோபம் வந்துடுது. என்னடா அது, நாம சிவனடியார்னு சொல்லி அவருக்கு நாம வணக்கம் செலுத்தினா நம்மளோட தூய்மையான பக்தியை கூட அவர் உணரல, நம்மளோட மரியாதையை கூட அவர் புரிஞ்சிக்கல, நம்மளை அலட்சியப்படுத்திட்டு நேரா போறாரே, இவருக்கு நாம ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபமா உட்காந்துருக்காரு. இப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து சுவாமியை பார்த்துட்டு வெளில வர்றார். வெளில வந்துட்டு இப்போ விறன்மிண்ட நாயனாரை பாக்குறாரு. பார்த்து அப்பதான் அவருக்கு கண்ணு தெரியுது, எல்லாரும் இங்க எல்லாம் உட்காந்துருக்காங்கன்னு. அது வரைக்கும் அவர் இறைவனுடைய எண்ணத்திலேயே தான் இருக்காரு. சுத்தி என்ன நடக்குதுன்னே சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தெரியல. அப்போ இவங்களெல்லாம் பார்த்துட்டு சிரிக்கிறாரு. அப்போ விறன்மிண்ட நாயனார் கோபத்தோட எழுந்து வந்து அவர்கிட்ட உக்ரமா கேட்கிறாரு, நாங்க பக்தியா உங்களுக்கு மரியாதை செஞ்சா அது உங்களுக்கு தெரியலையா? ஏன்னா நீங்க தான் சிவபெருமான் தோழன்னு சொல்றாங்கல்ல, அந்த மமதையில தானே நீங்க எங்களை அலட்சியப்படுத்திட்டு போனீங்க. நாங்க வந்து உங்களுக்கு சிவன் அடியார்ன்ற ஒரு மதிப்பை கொடுத்தோம், நீங்க எங்களை பதில் மரியாதை கூட செய்யாம போயிட்டீங்களே, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. உடனே சுந்தரமூர்த்தி நாயனார், ஐயா என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து கவனிக்கல, நான் தியாகேசனை பாக்குற ஆர்வத்துல அவனுடைய பாடல்களை மனதில் பாடிக்கொண்டே போயிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்றாரு. ஆனா இவர் வந்து ஒத்துக்கவே இல்லை விறன்மிண்ட நாயனார்.
விறன்மிண்ட நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு வணக்கம் செலுத்தியதை பார்த்தும் பார்க்காத மாதிரி போனாரு சுந்தரமூர்த்தி நாயனாருன்ற கோபத்துல சுந்தரமூர்த்தி நாயனாரையே நான் சைவ சமயத்திலேருந்து ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு விறன்மிண்ட நாயனார். இதை கேட்ட அந்த சபையில இருந்த மத்த சிவனடியார்கள் எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏன்பா எல்லாம் சிரிக்கிறீங்க? நாம எல்லாரும் சேர்ந்து அவருக்கு வணக்கம் சொன்னோம், பதிலுக்கு அவர் நம்மளை பார்த்து வணக்கம் சொன்னாரா? சொல்லாம தானே போனாரு, அதனால நான் அவரை ஒதுக்கி வைக்கிறேன், அதுக்கே சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவங்க எல்லாம் சொல்றாங்க, விறன்மிண்ட நாயனாரே, நீங்க யார் ஒதுக்கி வச்சிருக்கீங்க தெரியுமா? சிவனோட தோழன், தம்பிரான் தோழன்னு சொல்லப்பட்டவர், தோழா என்று சிவனால அழைக்கப்பட்டவர். இவருக்காக ஈஸ்வரனே தூது போயிருக்காருன்னா பாருங்க. நம்மளையெல்லாம் படைச்ச கடவுளுக்கு நெருங்கிய நண்பரை போய் நீங்க சைவ சமயத்துல இருந்து ஒதுக்கி வைக்கிறேன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் பின்ன எப்படி இருக்கு? வெறும் தமாஷா தானே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு சிவன் ஏத்துப்பாரா? சிவன் தன் நண்பனை விட்டு கொடுப்பாரா அப்படின்னு கேக்குறாங்க எல்லாரும். அப்போ உடனே விறன்மிண்ட நாயனார் என்ன தெரியுமா சொல்றாரு? ஓஹோ, அதுதான் நீங்க எல்லாம் என்னை பார்த்து ஏளனமா சிரிக்கிறீங்களா? அப்பனா இந்த சைவ சமயத்தின் தலைவனான சிவபெருமானையே நான் ஒதுக்கி வைக்கிறேன் இந்த சமயத்தை விட்டு அப்படின்னு சொல்றாரு. சொன்னதும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தூக்கி வாரி போட்டுது. என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க நாயனாரே, தயவு செய்து பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க, நான் சாதாரண மனுஷன், என்ன வேணா நீங்க ஒதுக்கி வைங்க, நம்மளையெல்லாம் ஆட்கொண்டிருக்கும் அந்த சதாசிவனை மகாதேவனை போய் நீங்க ஒதுக்கி வைக்கிறேன்னு சொல்லலாமா? இது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்றாரு சுந்தரமூர்த்தி நாயனார் விறன்மிண்ட நாயனார்ட்ட. ஆனா விறன்மிண்ட நாயனார், நான் சொன்னா சொன்னதுதான், இந்த சைவ சமயத்தின் தலைவனே நான் ஒதுக்கி வைக்கிறேன், அவனோட தோழனான உங்களையும் ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்றாரு. என்ன பண்றதுன்னே புரியல சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு. மன வருத்தத்தோடையே போய் தியாகேசரை பாக்குறாரு. ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் அவரை கவனிக்காததால, அவருக்கு நான் மரியாதை செலுத்தாதால என்னோட சேர்ந்து உங்களையும் ஒதுக்கி வச்சுட்டாங்க. தயவு செய்து நீங்க விறன்மிண்ட நாயனார் மேல கோபப்படாதீங்க, அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு தியாகராஜ பெருமான்கிட்ட போய் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் கண்ணீர் மல்க வேண்டி இரு கரம் கூப்பி கேட்கிறார். அப்போ சிவபெருமான் சொல்றார், தோன்றி விடுகிறார் சுந்தரமூர்த்தி நாயனார் முன்னாடி. அப்பா, என்ன பண்றது, என் பக்தன் சொல்றது நியாயமானதா இருக்கு, அதனால தலைவன் சரியில்லைன்னா அந்த எல்லாருக்கும் என்ன தண்டனையோ அதை தலைவனும் ஏத்துக்கணும், அதனால நான் இந்த தண்டனையை ஏத்துக்கிறேன். சரிப்பா ஈஸ்வரா, இப்ப இதுக்குலேருந்து நமக்கு எப்படிதான் விடிவு, நம்ம இந்த தொண்டரை எப்படி சந்தோஷப்படுத்துறது, எப்படி சாந்தப்படுத்துறது, அதுக்கு வழி சொல்லுங்கன்னு கேக்குறாரு. இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு சுந்தரா உன்கிட்ட அப்படின்னு. என்கிட்ட இருக்கா, நீங்க சொல்லுங்க நான் அதை செய்யறேன்றாரு. ஆமா, இந்த தொண்டர்களை எல்லாரையும் மதிச்சு ஒரு திருத்தொண்டர் தொகைன்ற பாடலை பாடிடு, பாடி அவங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணிடு, கண்டிப்பா இவங்க மனசு மாறி நம்மளை ஏத்துப்பாங்கன்னு சொல்றார் சிவபெருமான்.
சுந்தரமூர்த்தி நாயனார் விறன்மிண்ட நாயனாரின் பக்தியை பார்த்து, ஆஹா, இவர் எத்தனை சிறப்பு வாய்ந்தவர், சிவனடியார்கள் மீது இவ்வளவு மரியாதையும் பக்தியை கொண்டிருக்காருன்னு பெருமைப்பட்டுண்டே நேர தியாகராஜ பெருமானை வணங்கிட்டு, இறைவா, நான் இந்த அடியவர்களுக்கு எல்லாருக்கும் அடியவனாகும் நிலைமையை எனக்கு தாங்க, அந்த பாக்கியத்தை கொடுங்கன்னு பிரார்த்தனை செய்றார். இப்போ கேக்குறார், இறைவா என்ன பாட்டு எழுத சொன்னீங்களே, எனக்கு என்ன எழுதுறதுன்னு தெரியல, நீங்க தான் எனக்கு ஏதாவது உம் ஆரம்பிச்சு வைக்கணும்னு சொல்றார். உடனே சிவபெருமானே முதல் அடியை எடுத்து கொடுக்கிறார் திருத்தொண்டர் தொகைக்கு. தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு ஆரம்பிச்சு தர, அதை தொடர்ந்து சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த அடியவர்களின் கான திருத்தொண்டர் தொகையை பாடி நமக்கு கொடுத்திருக்கார். இந்த திருத்தொண்டர் தொகை என்னும் அற்புத நூல் நமக்கு தந் தந்திருக்கலன்னா நமக்கு பெரிய புராணம் என்று சொல்லும் பக்தி மிகுந்த இந்த நூலே நமக்கு கிடைச்சிருக்காதுங்க. விறன்மிண்ட நாயனார் வந்து இதே போல பல சிவ ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று சிவபெருமானுக்கு நிறைய சிவபணிகள்லாம் செஞ்சாரு. சிவன் அடியார்களுக்கு நிறைய தொண்டுகள் எல்லாம் செய்தாரு. இறுதியில சிவன் பெருமானின் திருவடி நிழலை அடைந்து விடுகிறார். அடைந்துட்டு அங்க கைலாயத்துக்கு போறாரு. கைலாயத்துக்கு போனா அவருக்கு வரவேற்பெல்லாம் பலமா இருக்கு. போனா சிவபெருமான் அவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்குறார். என்ன போஸ்டிங் தெரியுமா தராரு? சிவகணங்களுக்கெல்லாம் தலைமை வகிக்கும் பொறுப்பை தரார். இதுதான் விறன்மிண்ட நாயனாரின் அற்புத திருக்கதை. உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த திருக்கதை ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவா.